மலச்சிக்கலிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டுமா? மலச்சிக்கல் அடிக்கடி உங்களுக்கு மலச்சிக்கல் வருதா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? மனித உணவு முறையை பின்பற்ற வேண்டும். தானியங்களை உணவு உணவாக உண்ணக்கூடாது. தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகளை உண்ணக்கூடாது. மாமிசம் உண்ண மாமிசம் உண்ணக்கூடாது. மீன் உணவுகளை உண்ணக்கூடாது. முட்டைகளை உண்ணக்கூடாது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், காய்கறி பொரியல், கீரை பொரியல், கீரை கூட்டு, காய்கறி கூட்டு, பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கிழங்குகள், இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுங்க. கிழங்குகள், கடலைகள், இந்த மாதிரி உணவுகள், பால், தயிர், மோர், அப்புறம் தேன், இதுதான் மனித உணவு. அதனால் மாமிசம் மனித உணவு கிடையாது, மீன் மனித உணவு கிடையாது, முட்டை மனித உணவு கிடையாது, தானியங்கள் மனித உணவு கிடையாது. அதனால் இதையெல்லாம் தவிர்த்து விடுங்கள். வெள்ளைச்சீனி, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். தவிர்த்து விட்டு மீதமுள்ள அந்த மனித உணவு முறையை பின்பற்றினால் உங்களுக்கு மலச்சிக்கல் என்பதே ஏற்படாது. தினமும் இருமுறை மலம் கழிய ஆரம்பித்து விடும். மலச்சிக்கலுக்கு காரணமே இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அப்புறம் மாமிசம், மீன், முட்டை, நாட்டு சர்க்கரை, இதுதான் காரணம். மலச்சிக்கலுக்கு காரணம் இதுதான். ஐஸ்கிரீமு, சேமியா, நூடுல்ஸு இதெல்லாம் தான் மலச்சிக்கலுக்கு காரணம். மனித உணவு முறையை பின்பற்றினால் மனித உடலில் நோய்கள் வராது. மனிதர்கள் மனித உயிர்களுக்கு மலச்சிக்கல் என்பது இருக்காது. உணவு செரிமானம் சிறப்பாக நடக்கும். அளவுக்கு அதிகமாக தீனி திங்கிறவங்க, என்னால் நிறைய தீனி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்க உடனே மனித உணவு முறைக்கு மாறிடுங்க. நீங்கள் பட்டினி கிடக்க வேண்டாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் மனித உணவு முறையை பின்பற்றுங்கள். குறைவாக சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணவே தேவையில்லை. விருப்பப்பட்டால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் நீங்கள் உங்களால் நிறைய சாப்பிட முடியாது. மனித உணவு முறையை பின்பற்றுங்கள். எவ்வளோ வேணாலும் மனித உணவு உணவு முறையை பின்பற்றி எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. அப்படி அப்படி கட்டுப்பாடே கிடையாது அங்கே. ஆனால் உங்களால் அதிகமாக சாப்பிட முடியாது. அதிகமாக சாப்பிட்டாலும் எந்த தப்புமே கிடையாது, எந்த பயமும் கிடையாது, குற்ற உணர்ச்சியும் ஏற்படாது. மனித உணவு முறையில் நீ உணவு முறையை பின்பற்றி தினமும் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் எவ்வளோ வேணாலும் நீங்கள் சாப்பிடுங்க. ஆனால் உங்களுக்கு எதுவுமே ஆகாது. நோய் வராது, உடல் பருமன் ஆகாது, மலச்சிக்கல் ஏற்படாது, நல்லா நல்லா உணவு செரிமானம் ஆகும். அதனால் வந்து மனித உணவு முறையை பின்பற்றுங்கள். பின்பற்றினால் நோய்கள் குணமாகும். அதுக்கு கட்டுப்பாடே கிடையாது. அதுக்காக நம்ம போயிட்டு இட்லியை குறை, இட்லி சாப்பிட்டு இட்லி, இப்போ மாமிசம், பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக சாப்பிட்ணும், மூணு இட்லி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் உங்களுக்கு நிறைய சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் கொஞ்சமாக தான் சாப்பிட்ணும். உடல் இல்லைன்னா உடம்பு கூடிடும், உடல் எடை கூடிடும், உடல் பருமன் அதிகமாகிடும் அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே தேவையில்லை, போராட வேண்டிய அவசியமே தேவையில்லை. ரொம்ப எளிது. மனித உணவு முறைக்கு மாறிடுங்க. எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. மனித உணவு முறையை பின்பற்றி அதில் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம்.
ஆனால் என்னென்னா அது நிறைய சாப்பிட மாட்டீங்க. அந்த எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், அங்கே வழி திறந்து விட்டாச்சு, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம்ப்பா, எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் உங்களால் அதிகமாக சாப்பிட முடியாது, உங்களால் குறைவாக தான் சாப்பிட முடியும். ஒரு இயற்கையான கட்டுப்பாடு வரும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மனித உணவு முறை என்பது அந்த அளவுக்கு அதிசயம் செய்யக்கூடியது. மலச்சி எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த செரிமான குறைபாடு என்பது ஏற்படாது, மலச்சிக்கல் என்பது ஏற்படாது. மன உறுதி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். மனித உணவு முறையை பின்பற்றினால் மன உறுதி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கும், மன உறுதி அதிகரிக்கும், ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கும். மனித உணவு முறையை பின்பற்றுவதில் உறுதியாக இருக்க வேண்டும். அப்படின்னா உங்கள் வாழ்க்கையே மாறிடும். உங்கள் வாழ்க்கை அவ்வளோ அற்புதமாக மாறிடும். உங்களை பற்றின உயர்வான எண்ணம் வரும், உயர்வான மதிப்பீடு வரும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நல்ல பண்புகள் வரும். சும்மா மனித உணவுகளை எல்லாரும் ப பின்பற்றி விட முடியாது. வாழ்க்கையில் நேர்மையாக இருக்கிறவங்க அவங்க தான் அதை பின்பற்ற முடியும். நல்ல பண்பு உடையவர்கள் மட்டும்தான் மனித உணவு முறையை பின்பற்ற முடியும். நல்ல பண்பு இல்லாதவர்கள், நேர்மையாக இல்லாதவர்கள், பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதவங்களால் இந்த மனித உணவு முறையை பின்பற்ற முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப உயர்ந்த உணவு முறை மனித உணவு முறை என்பது. மாமிசம் சாப்பிட்றதுக்கெல்லாம் ம உங்களுக்கு வந்து நல்ல பண்பெல்லாம் தேவையே இல்லை. மாமிசத்தை வந்து திருடனும் சாப்பிடுவாங்க, கொலைகாரனும் சாப்பிடுவாங்க, அல்லது வந்து கொலைகாரர்களும் சாப்பிடுவாங்க, லஞ்சம் வாங்குறவங்களும் சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க அது மாமிசத்தை. ஆனால் இந்த மனித உணவு முறையை மட்டும் எல்லாரும் சாப்பிட முடியாது. கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள், மன உறுதி உடையவர்கள், நல்ல பண்புகள் உடையவர்கள் அவர்கள் தான் இதை சாப்பிட முடியும், இந்த மனித உணவு முறையை பின்பற்ற முடியும். அது மாதிரி காய்கறி பொரியல் உப்பு கூட சேர்த்துக்கலாம். காய்கறி பொரியல், கீரை பொரியல் அதிலெல்லாம் உப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒன்றும் இந்த இயந்திர அறிவியல் உலகில் அதற்கு அனுமதி இருக்கிறது. அதில் அப்படியே பச்சையாக சாப்பிடணும் அப்படின்லாம் ஒன்று சமைச்சு கூட சாப்பிடலாம், உப்பு போடலாம் போட்டுக்கலாம். ஆனால் என்ன, எதை தவிர்க்க வேண்டும்? தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை, இதை இதை தவிர்த்துடணும். நாட்டு சர்க்கரையை தவிர்த்துடணும். நூடுல்ஸ், ஐஸ்கிரீம்லாம் தவிர்த்துடணும். தவிர்த்து விட்டு கீரை பொரியல், காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, பழங்கள், கிழங்குகள், கடலைகள், பருப்பு வகைகள், பயிர் வகைகள், தேன், மோர், பால், தயிர், இதுதான் மனித உணவு முறை. இதை பின்பற்றுங்க. அப்படியே அதெல்லாம் சாதாரண ஆட்களெல்லாம் சும்மா யானை தானன்னு கொள்கை இல்லாதவர்கள், ஒரு நேர்மையாக இல்லாதவர்கள், ஒழுக்கம் இல்லாதவர்கள், கட்டுப்பாடு இல்லாதவர்களெல்லாம் மனித உணவு முறையை பின்பற்றவே முடியாது. நான் வேணால் சவால் விட்டு சொல்கிறேன். கட்டுப்பாடு இருக்கணும், மன உறுதி இருக்கணும், கொள்கை இருக்கணும். கொள்கை பிடிப்பு இல்லாதவர்கள், பலவீனமானவர்கள், ஒரு நேர்மை இல்லாதவர்களால் மனித உணவு முறையை பின்பற்றவே முடியாது. நான் கூறுகிற, நான் முன்மொழிகிற அந்த மனி நான் கண்டுபிடித்த அந்த மனித உணவு முறையை பின்பற்றவே முடியாது. பின்பற்றிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு ஆரோக்கியம் எல்லாமே வந்துடும். நோய் குணமாகும், உடல் எடை குறையும், உடல் பருமன் குறையும், தலைவலி வராது. நல்லா பார்த்துக்கோங்க, தலைவலி வரவே வராது, மலச்சிக்கல் ஏற்படவே ஏற்படாது, உடல் பருமன் குறையும், மன உறுதி அதிகரிக்கும்.
உங்களுக்கு ஒரு லட்சியம் உருவாகும். நீங்கள் ஒரு அலட்சியவாதியாக இருக்க மாட்டீங்க. அல்லது உங்கள்கிட்ட கெட்ட பண்பு இருந்தாலும் நல்ல பண்புகள் மாறும். அந்த மனித உணவு முறையை நீங்கள் ஒரு தடவை தோற்று போனாலும் திரும்ப திரும்ப கடைபிடிக்கும் போது தோற்றுருவீங்க. திரும்ப திரும்ப விடாமுயற்சி, எத்தனை தடவை தோற்றாலும் அத்தனை தடவையும் நீங்கள் முயற்சித்து வெற்றியை நோக்கி முயல வேண்டும். அதனால் தோல்வி எல்லாத்துக்கும் வரும், எனக்கு கூட எனக்கும் வரும். ஏன்னா மனித உணவு முறையை கண்டுபிடிச்ச எனக்கு கூட அந்த தோல்வி வரதான் செய்யும். நான் திரும்ப திரும்ப முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்னால் வந்து அந்த மனித உணவு முறையை மட்டும்தான் க கடைபிடிக்க முடியும். அந்த அது என்னை பற்றி எனக்கே தெரிஞ்சு போச்சு. நான் பல தடவை தோற்றாலும் திரும்ப திரும்ப நான் அதுக்கிட்ட தான் வருவேன். அது அந்த மனித உணவு முறையை தான் நான் பின்பற்றுவேன். அதனால் அது அதை நீங்கள் பின்பற்றினீங்கனாலே உங்கள் மனசெல்லாம் தூய்மை அடைய ஆரம்பிச்சிடும். கெட்ட பண்புகள்லாம் இருக்காது, பேராசைகள் நீங்கிவிடும், உடலில் நோய் இருந்தால் குணமாகும், நோய் வராது. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சிறந்த நல்ல பண்புகளை உருவாக்கக்கூடிய, மனதில் உறுதியை ஏற்படுத்தக்கூடிய உணவு முறை தான். அப்புறம் சளி பிடிக்குதா, அடிக்கடி சளி பிடிக்குதா, அதுக்கு தான் மனித உணவு முறை. இந்த தானியங்களை சாப்பிடாதீங்க. தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடாதீங்க. இதெல்லாம் தான் சளி பிடிக்கிறதுக்கு, அடிக்கடி தலைவலி வர்றதுக்கு இதுதான் காரணம். நான் சொல்லுகிற, நான் கண்டுபிடித்த அந்த மனித உணவு முறையை பின்பற்றினால் உங்களுக்கு தலைவலி வராது, சளி பிடிக்காது, மலச்சிக்கல் ஏற்படாது, உடல் பருமனாகாது, உடல் ஆரோக்கியமாகும். உடம்புல நோய் இருந்தால் சரியாயிடும். உங்களுக்கு சுகர் இருக்கா, சரியாயிடும். சுகர் வராமல் பார்த்துக்கும். சுகர் இருந்தாலும் குணப்படுத்தும். எந்த நோய் இருந்தாலும், ஆஸ்மா இருந்தாலும் சரி, வீசிங் இருந்தாலும் அது குணப்படுத்தும். அந்த உணவு முறையை தான் நான் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். மனித உணவுமுறை என்கிற பெயரில் உங்கள் முன் வைக்கிறேன். அதனால் மனித உணவுமுறை என்பது அனைத்துக்கும் தீர்வு தரும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும், நம்பிக்கை தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், மென்மையானவர்களாக உங்களை மாற்றும், உங்களிடமுள்ள கெட்ட குணங்களை நீக்கும், நோய்களை வரவிடாது, நோய்கள் இருந்தாலும் விரட்டிவிடும், உணவு நல்லா செரிமானமாகும், மலச்சிக்கல் என்பது ஏற்படாது.